بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my channel At-Taqwa. இன்ஷால்லா இன்றைக்கி நம்ம சேனலில் யாசகம் கேட்கலாமா கேட்கக்கூடாதா, 3 பேருக்கு மட்டும் யாசிக்க அனுமதி உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த மூவர் யார் என்பதை பற்றியும் பார்ப்போம். நம்மில் சிலர் எதற்கெடுத்தாலும் மற்றவரிடம் உதவி கேட்பதும் ஒரு தேவை என்றால் மாற்று வழியை யோசிக்காமல் உடனடியாக அடுத்தவரிடம் யாசிப்பதையே வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை. முகீரா இப்னு ஷுஆபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் எழுத்தாளர் வர்ராத் அறிவித்தார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்ட ஒன்றை எனக்கு எழுதுங்கள் என முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முகீரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கடிதம் எழுதினார். அதற்கு முகீரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நிச்சயமாக அல்லாஹ் 3 செயல்களை வெறுக்கிறான். அவை அவர் சொன்னார் என ஆதாரமின்றி பேசுவது, இரண்டாவது பொருட்களை வீணாக்குவதும், மூன்றாவது அதிகமாக பிறரிடம் யாசிப்பதும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற செவியுள்ளேன் என பதில் எழுதினார். ஹக்கீம் பின் ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உதவி கேட்டேன், அவர்கள் எனக்கு வழங்கினார்கள். மீண்டும் கேட்டேன், வழங்கினார்கள். மீண்டும் கேட்டேன், வழங்கிவிட்டு, ஹக்கீமே, நிச்சயமாக இந்த செல்வம் பசுமையானதும் இனிமையானதும் ஆகும். யார் இதை போதுமென்ற உள்ளத்துடன் எடுத்துக்கொள்கிறாரோ அவருக்கு இதில் பரக்கத் எனும் அருள் ஏற்படுத்தப்படும். யார் இதை பேராசையுடன் எடுத்துக்கொள்கின்றாரோ அவருக்கு அதில் பரக்கத் ஏற்படாது. அவர் உண்ட பின்பும் வயிறு நிரம்பாதவர் போலாவார். உயர்ந்த கை தாழ்ந்த கையை விட சிறந்தது என கூறினார்கள். அப்போது நான், அல்லாஹ்வின் தூதரே, உங்களை சத்தியத்துடன் அனுப்பி வைத்தவன் மீது ஆணையாக உங்களுக்கு பின் உலகை பிரியும் வரை வேறு யாரிடமும் நான் எதையும் கேட்க மாட்டேன் என்று கூறினேன். அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது ஆட்சி காலத்தில் ஜக்காத்தை பெறுமாறு ஹக்கீமை அழைத்தார்கள். அவர் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது ஆட்சி காலத்தில் ஜக்காத் பெறுமாறு அவரை அழைத்தார்கள். அவர் அதையும் ஏற்க மறுத்தார். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், muslim சமுதாயமே, உரிமை பெற்றுக் கொள்ளுமாறு நான் ஹக்கீமை அழைக்கிறேன். அவரோ அதை பெற்றுக்கொள்ள மறுக்கிறார். இதற்கு நீங்களே சாட்சி என்று கூறினார்கள். ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கும் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின் வேறு யாரிடமும் எதையும் கேட்கவில்லை என ஜயீத் பின் அல் முசையப் ரஹ்மத்துல்லா அவர்கள் கூறினார்கள். யாருக்கு வறுமை ஏற்பட்டு மக்களிடம் அதை முறையிடுகிறாரோ அவருடைய வறுமை அடைக்கப்படாது. யாருக்கு வறுமை ஏற்பட்டு அதை அல்லாவிடம் முறையிடுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் விரைவான வாழ்வாதாரத்தையோ அல்லது குறிப்பிட்ட தவணை வரையுள்ள வாழ்வாதாரத்தையோ விரைவில் வழங்குவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மார்க்கம் அனுமதித்துள்ள காரணமின்றி மக்களிடம் யாசிப்பவன் தன் முகத்தில் சிறிதளவு கூட சதை இல்லாதவனாக மறுமை நாளன்று வருவான் என்று கூறினார்கள்.
சுய மரியாதையை நாம் விட்டு கொடுக்காமல் இருக்கும்போது நம்முடைய மரியாதைக்கு பங்கம் ஏற்படாத வகையில் நமக்கு யாரேனும் உதவினால் அதை பெற்றுக்கொள்வது தவறில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு அன்பளிப்பு செய்யும் வழக்கமுடையவர்களாக இருந்தார்கள். நான் என்னை விட ஏழைக்கு இதை கொடுங்களேன் என்பேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதை வாங்கிக் கொள்ளும், நீர் பிறரிடம் கேட்காமலும் பேராசை கொள்ளாமலும் இருக்கும்போது இவ்வாறு வரும் பொருட்களை பெற்றுக்கொள்ளும். ஏதும் கிடைக்கவில்லை என்றாலும் அப்பொருட்களுக்கு பின்னால் உமது மனதை தொடர செய்யாதீர் என்றார்கள். கபிசா பின் முகாரிக் அல் ஹிலாலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நான் மற்றொருவர் செலுத்த வேண்டிய ஓர் இழப்பீடு தொகைக்கு பொறுப்பேற்றுக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஏதேனும் கேட்பதற்காக சென்றேன். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தர்ம பொருட்கள் நம்மிடம் வரும் வரை இங்கேயே இருங்கள், அதில் ஏதேனும் உங்களுக்கு தர சொல்கிறோம் என்று கூறினார்கள். பிறகு பின்வருமாறு கூறினார்கள்: கபிசா, 3 பேருக்கு மட்டும் யாசிக்க அனுமதி உண்டு. ஒருவர் மற்றவரது ஈட்டுத் தொகைக்கு பொறுப்பேற்று கொண்டவர். அவர் அத்தொகையை உரியவரிடம் ஒப்படைப்பதற்காக அதை பெறுகின்ற வரை யாசிக்கலாம். பிறகு யாசிப்பதை நிறுத்தி கொள்ள வேண்டும். மற்றொருவர் இயற்கை சேதம் ஏற்பட்டு செல்வங்களை இழந்தவர். அவர் வாழ்க்கையின் அடிப்படை அல்லது வாழ்க்கையின் அவசிய தேவையை அடைந்து கொள்ளும் வரை யாசிக்கலாம். இன்னொருவர் வறுமைக்கு ஆட்பட்டவர். அவருடைய கூட்டத்தாரில் அவரை பற்றி விவரம் தெரிந்த மூவர் முன்வந்து இன்ன மனிதர் வறுமைக்கு ஆட்பட்டுள்ளார் என்று சாட்சியம் கூறுகின்றனர் என்றால் அவர் வாழ்க்கையின் அடிப்படை அல்லது வாழ்க்கையின் அவசிய தேவையை அடைகின்ற வரை யாசிப்பது அவருக்கு செல்லும். கபிசா, இவையன்றி மற்ற யாசகங்கள் யாவும் தடை செய்யப்பட்டவையே, அதாவது ஹராமாகும். இம்மூன்று காரியங்களின்றி ஒருவர் யாசித்து சாப்பிட்டால் அவர் தடை செய்யப்பட்டதையே சாப்பிடுகிறார் என்பதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் தமது கையால் உழைத்து உண்பதை விட சிறந்த உணவை ஒருபோதும் உண்ண முடியாது. தாவூது நபி அவர்கள் தமது கையால் உழைத்து உண்பவர்களாகவே இருந்தார்கள். யாசிக்காதவர்களின் சிறப்பை பற்றி அல்லாஹ் surah அல் பக்ராவில், பிறரிடம் யாசிக்காத அவர்களுடைய பேணுதலை கண்டு அறியாதவன் அவர்களை செல்வந்தர்கள் என்று எண்ணிக்கொள்கிறான். அவர்களுடைய அடையாளங்களால் அவர்களை நீர் அறிந்து கொள்ளலாம். அவர்கள் மனிதர்களிடம் வருந்தி எதையும் கேட்க மாட்டார்கள். இத்தகையோருக்காக நல்லது என்று நீங்கள் எதை செலவு செய்தாலும் அதை நிச்சயமாக அல்லாஹ் நன்கறிவான் என்று கூறுகிறான். மக்களிடம் எதனையும் யாசகம் கேட்க மாட்டேன் என எனக்கு உத்தரவாதம் தருபவர் யார்? அவருக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிறரிடம் யாசகம் கேட்பதை விட ஒருவர் தனது முதுகில் விறகை கட்டி சுமந்து விற்க செல்வது சிறந்ததாகும். அவர் யாசிக்கும் போது யாரும் கொடுக்கவும் செய்யலாம், மறுக்கவும் செய்யலாம். எனவே பொருளாதாரத்தை பற்றி islam கூறும் சிறந்த வழிமுறையை பேணி பின்பற்றும் நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.